இன்றைக்கு ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் ஒருத்தங்க வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க அவங்க வந்து சொன்னாங்க சார் எனக்கு ஜாதகத்தில் வந்து நீங்கள் எத்தனையோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க ஆனால் எனக்கு என்னென்னா ரொம்ப பிரச்சனை இருக்கும்போது ரொம்ப மன சங்கடம் இருக்கும்போது டக்குன்னு ஒரு ரெமெடி சொல்லுங்கள் சார் அது வந்து உடனே சரியாக்கிறதுக்கு ஒரு ரெமெடி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இதை என் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு ரெமெடி நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு சக்ஸஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும் நீங்கள் கூட இதை பண்ணிகிட்டு இருப்பேல் ஆனால் நான் சொல்லும் போது அது உங்களுக்கு ஆமாம் இதுதான் உண்மை அப்படின்னு தோணும் சில பேர் ஆமாம் சார் இது பண்ணிட்டுருக்கேன் அப்பவும் சிரமமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவேல் உங்களுடைய மனசு நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை தௌசண்ட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும் அதுதான் உண்மை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மன சங்கடமாக இருக்கும்போது எதுவுமே பேசாதீங்க உங்களுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம் இருப்பாங்க பார்த்தீங்களா அந்த தெய்வத்தினுடைய சிந்தனையும் அந்த தெய்வனத்தினுடைய படமும் இருந்ததுன்னா அப்படியே ஸ்டக் பண்ணிடுங்க உங்கள் மைண்டை வந்து அங்கே ஸ்டக் பண்ணிடுங்க கொஞ்சம் நேரம் பிளாங்காக வைங்க அந்த நாமத்தை மட்டும் சொல்லுங்கள் இப்போ எனக்கு முருகர் பிடிக்குன்னு வைங்களேன் ஏதோ ஒரு விஷயம் வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த மைண்டை கொண்டு போய் அங்கே ஸ்டக் பண்ணி விட்ருவேன் அதாவது முருகா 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 அந்த பேரையே இழுத்து சொல்லுவேன் இது உண்மை அந்த பேரே எழுத்து சொல்லுவேன் அப்படியே அந்த சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்டுக்காக நினச்சிட்டு இருக்கணும் எது என் மனசில் போட்டு சங்கடப்படுத்துறதோ அதையும் சொல்லி இந்த சுவாமியினுடைய நாமத்தையும் சொல்லுவேன் உண்மையாகவே அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுவார்னே தெரியாது எனக்கு தெரிஞ்சு நிமிட கணக்கில் சரி பண்ணிடுறது நீங்கள் மாத இல்லை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு இப்படிங்கிறதுக்குள்ளே கண் நிமிச்சு பார்க்குறதுக்குள்ளே அந்த பிரச்சனை வந்து காணாமல் போய்டுறது இதை அதிசயங்க உண்மையாகவே அதிசயம் பிரபஞ்சம் காட்டின ஒரு பெரிய ஒரு அற்புதமான வழிமுறைகள் இதெல்லாம் இறைவன் கொடுத்த ஒரு பெரிய பாக்யம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் இதை நீங்கள் கடைபிடிங்க உண்மையாகவே பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்வு எனக்கெல்லாம் கோயில் சுற்றி வரத்துக்குள்ளே அந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப எதிர்த்து சொன்னவா கூட சுற்றி வரத்துக்குள்ளே திருப்பி வந்து சாரி நான் அப்படி சொல்லியிருந்தது பெரிய தப்பு தப்பான இப்படியெல்லாம் சொன்னவாலாம் நான் பார்த்துருக்கேன் அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு அதிசயங்கள்லாம் நடந்துருக்கு உண்மையாகவே ஸோ ஆக நீங்கள் வந்து இதை செய்து பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்குது உடனே ஃபென்சிங் போட்டுருவார் இந்த இஷ்ட தெய்வத்துக்கு மட்டும் அந்த சக்தி உண்டு உடனே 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 உங்களை காப்பாற்றிடுவார் நீங்கள் செய்து பாருங்கள் உங்களுக்கு பெரிய பலன்கள் கூட மீண்டும் சந்திப்போம் நன்றி நமஸ்காரங்கள் வேல் முருகா வச்சு முருகனுக்கு கரகரோகிறான் உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாமரத் மகேஷன்